சில வேத புரட்டர்களும் சில சாட்சிகள் பிரிவினரும் இஸ்லாமியரும் யோவான் 14:28 வசனத்தில் இயேசு கூறிய என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கின்றார் என்கிற வசனத்தை எடுத்துக்கொண்டு இயேசுவே பிதா தன்னை விட பெரியவர் என்று கூறிவிட்டார் அல்லவா? ஆகவே இயேசு பிதாவை விட தாழ்வானவர், இயேசுவிடம் தெய்வீக தன்மை இல்லை என்று வாக்குவாதமும் விதண்டாவாதமும் செய்து வருகின்றனர். இந்த வசனத்தின் அர்த்தம் புரியாமல் இவ்வாறு பேசி வருகின்றனர். இந்த வசனத்தின் அர்த்தம்தான் என்ன? மூல பாஷையாகிய கிரேக்கத்தின்படி இதன் அர்த்தம் என்ன? இயேசுவின் இந்த கூற்றை எப்படி விளங்கிக் கொள்வது? ஏன் இயேசு இவ்வாறு கூறினார் என்று இந்த ஆராய்ச்சி பதிவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். சில பிரிவினர் இயேசுவின் தெய்வீக தன்மையை மறைப்பதற்கு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் வசனங்களில் இந்த வசனமும் ஒன்றாகும். இயேசுவை பிதாவை விட தாழ்வானவராக காட்டுவதற்காக இந்த வசனத்தை சாக்காக எடுத்துக்கொண்டு பேசுகின்றனர். இயேசு கிறிஸ்துவின் போதனைகளில் சில வாக்கியங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்வதற்கு சிரமமானதாக இருப்பதினால் பலரும் அதை தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். இவர்கள் இயேசுவின் தன்மையையும் தேவத்துவத்தையும் சர்வ வல்லமையையும் சந்தேகித்து மறுதலித்தும் வருகின்றனர். இயேசு கிறிஸ்துவே பிதா தம்மிலும் பெரியவர் என்று கூறியபடியினால் அவர் பிதாவை விட தாழ்மையானவர் என்றும் இயேசு பிதாவுக்கு சமமான வல்லமையையும் தெய்வீகமும் அற்றவர் என்று போதிப்பதற்கு இந்த வசனத்தை உபயோகித்து வருகின்றனர். இந்த வசனம் எந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று பல வகையான உபதேச குழப்பங்கள் கிறிஸ்தவத்திற்குள் புகுந்ததற்கு வசனத்தை சரியாக விளங்கிக் கொள்ளாததுதான் காரணம். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து மனிதராக வாழ்ந்த காலத்தில்தான் என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கின்றார் என்று இந்த கூற்றை கூறினார். பிதாவுக்கு சமமான நிலையில் பிதாவை போல தேவ மகிமையுடன் இருந்த இயேசு கிறிஸ்து தமது பரலோக மகிமையை விட்டுவிட்டு மனிதராக தாழ்மையான நிலைக்கு இந்த பூமியில் வந்தார். இதை பற்றி வேதாகமம் சொல்லும்போது பிலிப்பியர் 2:6-7 வசனங்களில் இயேசு தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள சொல் உபயோகம் மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் பற்றி பிடித்து கொண்டிராமல் என்கின்ற அர்த்தத்தை தருகின்றது. எனவே இயேசு கிறிஸ்து தேவனுக்கு சமமாக இருக்கும் நிலையை பற்றி பிடித்து கொண்டிராமல் அதை விட்டுவிட்டு இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார் என்பதே இதன் அர்த்தம். இப்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாக பிதாவை விட தாழ்வான நிலைக்கு இந்த பூமியில் வந்தாலும் இயேசு தமது தேவத்துவத்தை துறந்துவிட்டு பூமிக்கு வரவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனோடு சமமாக பரலோகத்தில் இருக்கும் நிலையைத்தான் அவர் விட்டுவிட்டு இந்த பூமிக்கு மனிதனாக வந்துள்ளார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
இயேசு கிறிஸ்து இந்த உலகை விட்டு மறுபடியுமாக பிதாவிடம் செல்வதற்கு முன்பாக பிதாவோடு பேசும்போது, பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்பாகவே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும் என்று யோவான் 17:5 அவர் கூறியது, அவர் தமக்கிருந்த மகிமையை பரலோகத்தில் விட்டுவிட்டு இந்த உலகத்திற்கு வந்துள்ளார் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இயேசு ஆதியிலிருந்தே தெய்வீக வார்த்தையாக இருந்த அவர் மாம்சமாகிய போது தன்னுடைய தெய்வீக தன்மையை இழந்துவிட்டு மாம்சமாக மாறிவிடவில்லை. யோவான் 1:14 வார்த்தை மாம்சமாகி எனும் வாக்கியத்தில் ஆகி என்கின்ற பதம் மூலமொழியாகிய கிரேக்கத்தில் சிறப்பான அர்த்தம் உடையது. இது ஒன்றிலிருந்து இன்னொன்றாக மாறியதை அல்ல, மாறாக முன்பு இருந்த நிலையோடு இன்னும் ஒரு புதிய நிலை சேர்க்கப்பட்டதையே குறிக்கின்றது. அதாவது இயேசு கிறிஸ்து மனிதராக இந்த உலகத்திற்கு வந்து தெய்வீக தன்மையை இழந்துவிட்டார் என்பதல்ல. இயேசு இந்த உலகத்தில் தன்னுடைய தெய்வீக தன்மையுடன் மானிட தன்மைகளையும் சேர்த்து கொண்டார் என்கின்ற அர்த்தத்தில் வருகின்றது. ஆகவேதான் இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்ந்த காலத்திலும் கூட அவர் தேவனாக இருந்தார். இதனால்தான் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாக இருக்கின்றது என்று கொலோசையர் 2:9 தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று 1 தீமோத்தேயு 1:16 வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் அவர் மனிதனாகவும் இருந்தார், அதே வேளையில் தேவனாகவும் இருந்தார். தெய்வீக தன்மையையும் கொண்டிருந்தார், அதே வேளையில் மனித தன்மையையும் அவர் கொண்டிருந்தார். பிதா பரலோகத்தில் மகிமை பொருந்தியவராக இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தெய்வீக தன்மையை கொண்டிருந்தாலும் அவர் பூமியில் மனிதனான நிலையில் வாழ்ந்தார். இந்த நிலையை கருத்தில் கொண்டுதான் இயேசு கிறிஸ்து என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கின்றார் என்று கூறியுள்ளார். அதாவது இயேசு கிறிஸ்து அந்த சமயத்தில் இருந்த நிலையையும் பரலோகத்தில் பிதாவின் நிலையையும் ஒப்பிட்டு இவ்வாறு கூறியிருக்கின்றார். இயேசு இப்படியாக தாழ்த்தப்பட்ட நிலையிலேயே எப்போதும் இருந்துவிடவில்லை. உலக மனிதர்களின் பாவங்களை போக்குவதற்காக ஒரு பலியாக இந்த உலகத்திற்கு வந்த அவர் நமது பாவ பலியாக மாறி சிலுவையில் மரித்த பின்னர் உயிரோடு எழுந்து மறுபடியுமாக தாம் முன்பிருந்த உன்னத நிலைக்கே சென்று விட்டார். இயேசு எல்லாவற்றிற்கும் மேலான நிலைக்கு உயர்த்தப்பட்டதை பிலிப்பியர் 2:9 முதல் 11 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை இயேசுவுக்கு தந்தருளினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இயேசு மனிதனாக இந்த பூமியில் வாழ்ந்தபோது கூறியது அவர் உயர்த்தப்பட்ட நிலைக்கு பொருந்தாது. எனவே அவர் மனிதனான நிலையில் இருந்தபோது கூறியவற்றை ஆதாரமாக கொண்டு இயேசு பிதாவை விட தாழ்வானவர் என்று தர்க்கிப்பதும் விவாதிப்பதும் தவறானது. உண்மையிலேயே இந்த இயேசு கிறிஸ்துவின் கூற்று மனிதனாக இயேசு வாழ்ந்த அவருடைய தற்கால நிலையை பற்றியதே அன்றி இயேசுவின் தன்மையை பற்றியது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோக இந்த யோவான் 14:28 வசனத்தை வைத்துக்கொண்டு என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கின்றார் என்கின்ற வசனத்தை கொண்டு இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாத சிலர், இயேசு பிதாவை விட தாழ்வானவர் என்று விதண்டாவாதம் செய்யும் பலர் யோவான் 10:30 வசனத்தை படிக்காமல் போனது எப்படி? இயேசு கிறிஸ்து மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்திலும் கூட யோவான் 10:30 வசனத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இயேசுவும் பிதாவும் ஒரே தன்மையுடையவர்களாக இருந்தனர். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கின்றோம் என்று இயேசு அவரே கூறியதை இவர்கள் கவனிக்கவில்லையா? தங்களுக்கு ஏற்ற வசனத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வேண்டுமென்றே விதண்டாவாதம் செய்வதுதான் இவர்களது வழக்கம். இவர்களை கண்டு கொள்ளவே வேண்டாம். எனவே இயேசு கிறிஸ்து பிதாவை விட தாழ்வானவர் அல்ல. யோவான் 14:28 தாம் பிதாவை விட தாழ்மையான தன்மையுடையவர் என்று இயேசு கிறிஸ்து குறிப்பிடவில்லை என்பதை மூல மொழியில் உபயோகித்துள்ள பதம் தெளிவாக நமக்கு காட்டுகின்றது. கிரேக்க மொழியில் மெய்சான் என்பது பெரியது என்பதையும் கிரைட்டான் என்பது சிறந்தது என்பதை வேறுபடுத்தி காட்ட இரண்டு வித்தியாசமான சொற்கள் இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து கிரைட்டான் சிறந்தது என்கின்ற அர்த்தம் தரும் பதத்தை உபயோகித்திருப்பாரானால் அவரை விட பிதா உயர்வானவர் என்பதை நாம் கருதியிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உபயோகித்த வார்த்தை மீசான், பெரியவர் என்கின்ற பதம். இதன் அர்த்தம் என்னவென்றால் இது தன்மையை அல்ல, அப்போது இருக்கும் நிலையை சுட்டிக்காட்டும் வார்த்தையாக அர்த்தம் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிதா பரலோகத்தில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்து பூலோகத்தில் மனிதனாக அந்த சமயம் இருந்தமையினால்தான் இயேசு கிறிஸ்து இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இயேசு பிதாவை விட தாழ்வானவர் என்று எந்த விதத்திலும் கூறிவிட முடியாது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனாகவும் இருந்தார், அதே வேளையில் தெய்வத்தன்மையையும் கொண்டவராக இருந்தார். பிதாவும் இயேசுவும் ஒன்றாக இருந்தனர். இயேசு தன்னை தேவன் என்று பிதாவுடன் இணைத்து கூறினார். அதனால்தான் பரிசேயர்கள் அவரை கல்லெறிய முயற்சி செய்தனர். இயேசு தன்னை கடவுள் என்று கூறியிருக்கின்றார். இதற்கான ஆதாரமான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே இயேசு மனிதராக அந்த சமயத்தில் பூமியில் இருந்ததால் பரலோகத்தில் இருக்கின்ற பிதா என்னை விட பெரியவராக இந்த சமயத்தில் இருக்கின்றார் என்கின்ற அர்த்தத்தில் கூறியிருக்கின்றார். இப்பொழுது இந்த வசனத்தின் அர்த்தம் புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இயேசு கிறிஸ்து தேவனா அல்லது தேவனுடைய குமாரனா என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். பிதா இயேசுவை கைவிட்டாரா என்கின்ற கேள்விக்கான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். நம் bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். நம் சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.